முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம். தினமும் ஒரு நலம் தரும் யோகா.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம ஒவ்வொரு உடல் உள்ளுறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய எளிமையான முத்திரைகள், எளிமையான ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு யோகாசனம். காரணம், எல்லா வயதினருக்கும் சென்றடையணும். இப்போ வயதானவர்கள் ஒரு முத்திரை எடுத்துக்கலாம், மூச்சு பயிற்சி எடுத்துக்கலாம். நல்ல இளைஞர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்யாதவர்கள் எளிமையான யோகாசனங்களையும் முத்திரைகளையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ உங்களது வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக அற்புதமான ஒரு பயிற்சி. வயிற்று உள்பகுதி. நமது வயிறு தான் மிக அற்புதமான ஒரு உறுப்பு. சிறுகுடல், பெருங்குடல் அது நன்றாக இயங்கணும். ஜீரண மண்டலங்கள் நன்றாக இயங்கணும். நாம் உண்ட உணவு சரியான முறையில் ஜீரணமாகி சத்து தனியாகவும் அசத்து தனியாகவும் கரெக்டாக வெளியே போகணும். அப்போ அந்த வயிறு உறுப்புகள், அந்த சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கணும் அப்படின்னா அதை சார்ந்த மற்ற உறுப்புகளும் நன்றாக இயங்கணும். கல்லீரல், மண்ணீரல் எல்லாமே சிறப்பாக இயங்கணும். எல்லா மற்ற உறுப்புகளுடைய ஒட்டுமொத்த ஒத்துழைப்போடு தான் அந்த உடம்புல ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குகின்றது. நிறைய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா தொப்பை அதிகமாக இருக்கின்றது. காரணம், நாம் எடுத்த உணவினுடைய பழக்க வழக்கங்கள், உடலுக்கு எந்த ஒரு பயிற்சி செய்யாத ஒரு நிலை. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய வயிற்று உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கினால்தான் அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். பெண்களுக்கு, நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலும் அவர்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று வலி அதிகமாக ஏற்படும். அப்போ அந்த இதிலிருந்தெல்லாம் மீள்வதற்கு நமக்கு எளிமையான ஒரு பயிற்சி இருக்குது, ஒரு முத்திரை இருக்குது, ஒரு எளிமையான யோக பயிற்சி இருக்குது. அதான் பச்சிமோதாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம், ஒரு சுத்தப்படுத்தும் முத்திரை. இப்போ இந்த ஆசனம் பண்ண முடியாதவர்கள் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பசிக்கும் பொழுது உணவு எடுத்துக்கிடணும், பசியறிந்து உண்கணும், நன்றாக மென்று கூழாக்கி உண்ணக்கூடிய ஒரு நிலை வேண்டும். இதை நம்ம கரெக்டாக வாழ்க்கையில் கடைப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமது வயிற்று உள்ளுறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய மற்ற அதை சார்ந்த உறுப்புகளும் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கின்றது. இந்த பச்சிமோதாசனம் ஆண்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கின்றன, பெண்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கின்றன. அவர்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காலத்தில் வருகின்ற வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த ஆசனம் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கின்றது. பொதுவாக யோகாசனம் அப்படிங்கிறது உடலில் குறைபாடு உள்ளவர்கள் செய்யக்கூடிய பயிற்சி அல்ல. யோகாசனம் அனைத்து மனிதர்களும், அனைத்து வயது உள்ளவர்களும், சிறியவர் முதல் பெரியவர் வரை தினமுமே ஒரு 15 முதல் 20 நிமிடங்கள் பயிற்சி பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்தில் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும்.
இன்றைக்கு நாம் வயிறு நன்றாக இயங்குவதற்கும் சிறுகுடல் பெருங்குடல் ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதற்கும் அதிகமான உடல் எடை தொந்தி காரணமாக உடல் எடை அதிகமாக ஏற்படக்கூடிய நிலையிலிருந்து மீள்வதற்குரிய எளிமையான யோக பயிற்சிகளையும் முத்திரைகளையும் அதனுடைய பலன்களை செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நமது வயிற்று உள்ளுறுப்புகள் சிறுகுடல் பெருங்குடல் அனைத்துமே நன்றாக இயங்குவதற்குரிய ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். சுத்தப்படுத்தும் முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு 10 வினாடிகள். உடல், மனம், மூச்சு மூன்றுமே சமமான அளவில் சாந்தமான மனநிலையில் இருக்க வேண்டும். இப்போ மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். கைகளை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பெருவிரல்னால மோதிரவிரலுடைய மூன்றாவது பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். மற்ற விரல்கள் எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க, கேப் இல்லாமல் இருக்குது. அந்த முத்திரையினுடைய நிலையை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். 4 விரல்களும் தரையை நோக்கி இருக்கின்றன. பெருவிரல்னால அந்த மோதிர விரலில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறோம். சாதாரண மூச்சில் 2 நிமிடங்கள் உங்களது இயல்பான மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இது நமது சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களையும் சுத்தப்படுத்துகின்றது. ஜீரண மண்டலங்கள் நன்றாக இயங்க செய்யக்கூடிய ஒரு நிலை இந்த முத்திரையில் கிடைக்கின்றது. இந்த முத்திரையை காலை, மதியம், மாலை 3 வேளையும் பயிற்சி பண்ணணும். இப்போ இதே முத்திரையை வஜிராசனத்தில் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். பொறுமையாக 2 கால்களை நீட்டு வஜிராசனம் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடிச்சுக்கோங்க. 2 கைகளையும் அந்த சுத்தப்படுத்தும் முத்திரை எல்லா விரலையும் சேர்த்துருக்காங்க. பெருவிரல்னால மோதிர விரலுடைய மூன்றாவது பகுதியில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடங்கள் வஜிராசனத்தில் அமர்ந்து இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணணும். வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் சுகாசனத்திலே பயிற்சி பண்ணலாம். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணலாம். நிச்சயமாக நமது வயிற்று உள்ளுறுப்புகள், ஜீரண மண்டலங்கள் அற்புதமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீக்கப்படுகின்றன. இப்போ மெதுவாக சுகாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. இப்போ ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். பச்சிமோத ஆசனம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். இது வயிற்று உள்ளுறுப்புகள், ஜீரண மண்டலங்கள் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். 2 கால்களை மெதுவாக நீட்டிக்கோங்க. கைகள் ரெண்டும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை பக்கவாட்டில் போட்டுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை நல்லா தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
நேர்களே, இன்றைக்கு பார்த்தோம் மிக மிக எளிமையான பயிற்சி தான். இந்த ஆசனமும் செய்ய முடியாதவர்கள், வயதானவர்கள் இந்த சுத்தப்படுத்தும் முத்திரையை நன்றாக பயிற்சி பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 5 முறை கூட பயிற்சி பண்ணலாம். பயிற்சி பண்ணிவிட்டு உணவில் பசிக்கின்ற பொழுது உண்கின்ற ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்கள், இளைஞர்கள், பெண்கள் குறிப்பாக இந்த பச்சிமதாசனத்தையும் பயிற்சி பண்ணிவிட்டு இந்த முத்திரையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களது பிசிஓடின்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் வயிற்று வலிக்கும் தீர்வு கிடைக்கும். அதிகமாக வெள்ளைப்படுதல் நிச்சயமாக நிற்கும். நல்ல ஒரு புத்திர பாக்கத்தை கொடுக்கக்கூடிய கருப்பை சொல்கிற பாருங்க, அதை நன்றாக திடமாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக நலமாக வாழுங்கள். நாளை இதைவிட ஒரு எளிமையான யோகா, ஒரு முத்திரை, அதனுடைய பலன்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.